Hi friends, இன்றைக்கி நம்ம விளையாட போகிற கேம் தான் Fears to Fathom Home Alone. இந்த கேம் வந்து ஒரு எபிசோடிக் ஹாரர் கேம். இதோட ஃபர்ஸ்ட் எபிசோடோட நேம் தான் home alone. ஸோ இந்த கேமோட டெவலப்பர் ரயில் அப்படின்றவரோட ரியல் நேம் முகுல் நெகி. அவர் வந்து ஒரு Indian video game developer. So இந்த கேம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம இந்த கேமுக்குள்ளே போய் பார்த்துடலாம். இதில் வந்து இண்டிவிஜுவல் எபிசோடு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேம் மாதிரின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட் எபிசோட் அதுதான் ட்ரை பண்ண போகிறோம். ஜூலை 12 என்ன நடந்தது? I didn't want to put this up on Reddit just for it to be called a piece of fiction. I don't even know where to start. ஓ, கதை எழுதுருவானா? நம்ம கதை எழுதுவோம் போல. Excuse me, lack of good story. யார் யார் நம்ம கேரக்டர் பேசுதா இல்லை டெவலப்பர் பேசுகிறானா? அது ஸ்டார்ட். என்னடா இது சவுண்ட்லேயே வாத்தியம் வாசிச்சுட்டு இருக்காங்க. It was middle of the summer. Parents left for the weekend due to work trip. Work ட்ரிப்பா? Okay. And I feel like I have to mention that my sleep schedule was really messed up. I would sleep and get up at just about any time. ஓ, எப்போனாலும் நான் எந்திரிச்சிருவேன் தூங்கி அப்படின்னு. ஓகே, அண்டு என்ன நடந்தது? ஆஹா, என்னடா சத்தம் அது? ஏய், woke up around 8 after the nap that evening. ஓ, ஈவினிங்காக தூங்கியிருக்கோம். நைஸ். என்ன பண்ணணும்? ஏதோ ஒரு ரெக்கார்டிங்கில் இருக்க மாதிரியே இருக்குல்ல இது. Oh, too hungry to do it after waking up. அப்போ சாப்பிடணும் முதல்ல. 3 டெக்ஸ்ட் மெசேஜஸ் வந்திருக்கா? என்ன வந்திருக்கு? Why are you being so paranoid? I think probably gonna Sunday evening தான் வருவாங்க. No need to order anything. Already made you lasagna this morning. Check the fridge. Okay, ஃப்ரிட்ஜை check பண்ணணுமா? இது என்ன ரூமு? சரி, ஃப்ரிட்ஜை தானே செக் பண்ண சொன்னாங்க முதல்ல, அதை போய் செக் பண்ணிட்டு வந்துடும். ஆ, என்னடா இது? லசானியா எங்கே இருக்கு? ஆ, இருக்கு. Food was cold. அப்போ அவனில் வைக்கணும். அவன் எங்கே இருக்கு? அவன் எங்கே இருக்கு? அவன் கிச்சனில் இல்லாமல் எங்கே இருக்கும்? Should have close refrigerator. ஒன்றுமே தெரியலையே.
ஃபுட்டு கோல்டுனா என்னடா பண்ணணும்? அடுப்பில் வைக்கணுமோ? ஓ, இதான் அவனா? எப்போ முடியும்னு தெரியலையே. எவ்வளோ நேரம் ஹீட் ஆகும் ஃபுட்டு? முடிஞ்சிருச்சு. I like வாட்சிங் TV while I eat. Friends, எனக்கு தெரிஞ்சு ஏதோ ட்ராஜடிக்காக நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, என்னடா அப்படி கியூப் கியூப் நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பார்க்கறதுக்கு ஃபீலிங் வெரி ஸ்லீப்பியா. இருங்க, இது குப்பை தொட்டியில் போட்டு அப்படியே வச்சுப்போம். We're gonna have to call it off, man. Something just came up, but you gotta come to Jessica's tomorrow. ஜெசிகாவோடதுக்கு வரணுமா? என்னது இது தெரியலையே. I'm sorry Miles, gotta see you tomorrow. சரி, டோரை க்ளோஸ் பண்ணிடுவோம், தூங்குவோம். அய்யோ, ஹோம்ஒர்க் பண்ணுமா? ஓ டென்ஷன்ஸ். ஐயோ, இதை முதல்லயே சொல்ல மாட்டியாடா? ரெட்டை வேலை வைக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ண போகுது இப்போ, திகில் காட்டுறதுக்கு ஏதாவது டிவி ஆன் ஆகும்னு நினைக்கிறேன். ஃபோக்கஸ் பண்ணுப்பா. 12:38 AM. என்னது அது message? Mom, don't stay up too late you kids. I shouldn't get to hear from Miss Paula this time. யார் மிஸ் பாலா? பக்கத்து வீட்டுக்காரங்களோ? மிஸ்ஸஸ் பாலா, சாரி. என்ன திக் திக்னு துடிக்குது? 1:16 AM. எந்திக்கிற நேரமாடா இது?
உங்களுக்கெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், சேனல் ஃபாலோ பண்ணீங்கன்னா நான் கொஞ்சம் இலகிய மனசுக்காரன். ப்ரோ என்ன ப்ரோ இவ்வளோ இருட்டாக இருக்குது? ஒன்றுமே தெரியலையே, மெதுவாக வேற போகிறானே. அட்டாச்மெண்ட் you Dera was at the Dora? யாரா அது டோரில்? நான் தூங்கிட்டேனே. ஆ, ஏன் க்ரௌச் பண்ணியிருக்கேன்? ஓஹோ, வீட்டுக்குள்ளே எவனோ வந்திருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் மம்மி டாடி ரூம்னு நினைக்கிறேன். ஆஹா, என்னது text message? Paula sent me said he's been creeping through windows. We are calling the cops. You kids don't answer the door. Oh! நெஞ்சே பதை வைத்து விட்டது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் என்னடா அது அப்படியே நிற்கிது. அவ்வளோதானா கேமு ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம தான் ஆன்சர் பண்ணிருக்க கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ரீஸ்டார்ட் பண்ணி இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓடா அங்கிட்டு. நமக்கு பண்ணாதன்னு சொன்னாதானே பண்ணணும்னு தோணுது.
இருங்க இருங்க, சட்டு புட்டுன்னு சாப்பிட்டு வந்துடுவோம். இந்த தடவை ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் போகணும். சீக்கிரம் ரெடியாகு. சீக்கிரம் சாப்பிட்டு முடுறா, எவ்வளோ நேரம் தான் சாப்பிடுவோம். அப்படியே கிடக்கட்டும், வேறு பார்த்துக்கலாம். ஒருவேளை இந்த மேசன் தான் இருக்குமோ? ஆனால் பேய் மாதிரிலாம் வந்துச்சு அப்படி. Okay okay. திரும்பியும் டிவியை மறந்துட்டு வந்துட்டோம். மீண்டும் மீண்டுமா? இப்போ அடுத்து தண்ணி தவிக்கணும் எதிர்ப்பானே. ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு படுக்கணுமா? எல்லாம் எப்பவுமே தண்ணி குடிக்க மாட்டியா? அது முடியாதுங்க. ஈத்த விட்ட ரேவ் பார்க்கறதுக்குன்னு வச்சிருக்காங்க போல மிஸ் பாலா.
ஓ, இதுக்கு மேலே நம்ம தூங்க மாட்டோம். ஓஹோ, இதுதான் யூதர். யார் அது அப்படின்னு கேட்குறாங்க. யாருன்னு தெரியலையே. ஓ, நம்ம மூவ் பண்ணாதான் அடுத்து இதுன்னு ட்ரிகர் ஆகுமா? கதவை பூட்டிடுவோமா சேஃப்டிக்கு? Lock every door. இருங்க. Don't answer the door. Okay, நம்ம நம்ம ரூமுக்கு போயிடுவோம். நம்ம தான் நம்ம ரூமுக்கு வந்துட்டோமே. ரைடு பண்ணிப்போம். வருவானா என்ன? ஆ, வரான் ஃப்ரெண்ட்ஸ், அடிச்சு உடச்சிட்டு வரான். வாய்ப்பில்லை, வாய்ப்பே இல்லை திறக்கிறதுக்கு. கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுமா என்ன? Paul at the door, mom so sorry, any everything be alright. ஓஹோ, போயே ஆகணுமா? எனக்கு என்னமோ அந்த மெசேஜ்லேயே நம்பிக்கை இல்லையே. அந்த ஐயோ, என்னடா இது நியாயம்? அப்புறம் எப்படி போறது? ஓஹோ, இந்த கேம் முடிஞ்சாலே க்ளோஸ் ஆயிருது ஃப்ரெண்ட்ஸ். கேமே EXA close ஆயிருது ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து மூணாவது ட்ரை. நமக்கு ஆனால் லாஜிக் தெரிஞ்சிருச்சுன்னா அந்த கேம் முடிச்சிடலாம். ஸோ அவன் கதையை பற்றி சொல்கிறான். இது டெவலப்பர் சொல்கிறதுன்னு நினைக்கிறேன். மேபி இந்த கதையை எப்படி சொல்லணும்னு தெரிலன்னு. ஏ அமைதியாரு. வந்து விட்டேன். பசிக்குது அதானே, சாப்பிடுவோம். அதெல்லாம் ரீட் பண்ணியாச்சு. என்ன டெக்ஸ்ட் மெசேஜ்? லசானியா இருக்குது ஃப்ரிட்ஜில், சாப்பிடுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எடுத்து சாப்பிட போகிறோம். அது சில்லுன்னு இருக்குது, அதனால் அதை ஹீட் பண்ணிட்டு சாப்பிட போகிறோம். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பண்ணுவோம் இந்த தடவை? யாரா அவன்? எவனோ ஒருத்தன் நடந்துட்டு இருக்கான். இந்த ரூமை நம்ம எப்படி லாக் பண்ண முடியும்? இந்த ரூமை நம்ம எப்படி லாக் பண்ணுறது? எனக்கு அந்த கான்செப்ட் புரியல. இந்த ரூம் வழியாக தான் வந்தான் அவன். அப்போ இந்த ரூமை எப்படி லாக் பண்ணுறது? டே சாரிப்பா, எந்திரிச்சிட்டேன். சாப்பிட்றதுக்கு பதிலாக ஓகே சாப்பிடுவோம். டிவி ஆஃப் பண்ணிட்டு போவோம். நமக்கு ஹோம் ஒர்க் இருக்குது, மேலே போய் ஹோம் ஒர்க் பண்ணிட்டு படுத்துவோம். என்னடா message? Chill out dude, all good, probably go back to bed of. O, home ஒர்க்கை ஞாபகப்படுத்தி விட்றான். ஓகே, திருப்பி தூங்க போகிறோம். தூங்கிடு சீக்கிரம்னு சொல்கிறாங்க. இப்போ எந்திரிக்கிறான், தண்ணி தாகம்னு எந்திரிக்கிறான்.
இது சாத்தி தானே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது சாத்தி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. அப்புறம் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இதில் வரான்? எனக்கு அதான் புரியல. இது பாருங்க, ரூம் டோர் லாக் ஆகி தானே இருக்கு. அப்புறம் எப்படி வரான்? எனக்கு அந்த கான்செப்ட் தான் புரியல ஃப்ரெண்ட்ஸ். ஓஹோ, வெயிட் பண்ணிக்க வேண்டியதான். இல்லை இல்லை, லாக் த டோர்ஸ்னு சொல்லுவாங்கல்ல இமிடியேட்டா, அப்போ செக் பண்ணுவோம். இன்னும் ட்ரிகர் ஆகலை. இப்போதான் லாக் ஆகி தானே இருக்கு. அப்போதான் இப்படி மறைஞ்சுக்கிறோம். ஆஹா, உடச்சிட்டு வரான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் உடச்சிட்டு எப்படியும் வந்துடுறான் அந்த ரூம் வழியா. இது இப்போ வந்து ஆக்சுவலாக பாலா தான் அந்த மெசேஜ் வரும். Don't answer the door. Don't answer the டோர்னு சொல்கிறாங்க. ஏய், don't answer door அப்போதே சொன்னது தானே, அதுவே இப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வருது. No matter what he does, who she, do you hear her? I'm so sorry, everything will be all right. இப்போ ஆன்சர் பண்ணணும் தானே. எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் செத்துருவேன்னு தான் நினைக்கிறேன்.
ஓ, க்ரௌச் பண்ணி போகணுமா? இருங்க, ஒரு தடவை ஹைட் பண்ணிப்போம். ஒரு வேளை இங்கே வருவானா? இல்லையே. அங்கேயே தான் இருக்கான். போலீஸ் வருது. ஓ, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சர்வே பண்ணால் போதும் போல. ஓ, நைஸ் ஒன். ஜஸ்ட் அவ்வளோதான், கேம் முடிஞ்சுதா? அவனை பிடிச்சிட்டாங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாலா வெளியே. ஓ ஓகே, ஜஸ்ட் அந்த இடத்துல வெயிட் பண்ணியிருந்தாலே போதும். ஓ okay friends, nice nice game, nice game. ஆனால் இந்த கேம் என்னன்னு தெரில, இந்த கேம் முடிஞ்சோடனே EXE close ஆயிடுது, அது என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஓ, இந்த மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி கண்டென்ட் பார்க்குறதுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை கைஸ்.